அண்ணா, அண்ணா, உணவு கொண்டு வந்திருக்கிறேன்.
தாதி பெண் எங்கே? நீ ஏன் உணவு கொண்டு வந்தாய் லக்ஷ்மணா?
தாதிப்பெண் கொண்டு வரும் உணவை நீங்கள் சிறிதுதான் சாப்பிடுகிறீர்களாம்.
இன்று அந்த சிறிது உணவும் சாப்பிட முடியாது.
ஏன் அண்ணா?
நான் சாப்பிட்டு விட்டேன் லக்ஷ்மணா.
சாப்பிட்டு விட்டீர்களா? தாதிப்பெண் கொண்டு வந்த உணவை நான் வாங்கிக் கொண்டு இப்போதுதானே வருகிறேன்.
சாப்பிட்டு விட்டேன் லக்ஷ்மணா.
எப்படி அண்ணா சாப்பிட்டு இருக்க முடியும்?
அதுதான் எனக்கும் புரியவில்லை. ஆனால் நான் சாப்பிட்டு விட்டேன்.
எங்கே அண்ணா? எப்போது? யார் கொடுத்தது?
ஒரு ஆசிரமம். அங்கே வெண்தாடியுடன் ஒருவர் ஒரு பெண்ணையும் அவள் பக்கத்தில் 5 வயது மதிக்கத்தக்க 2 அழகான குழந்தைகளையும் அமர வைத்து உணவு பரிமாறினார்.
நீங்கள் சொல்வது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதே அண்ணா.
முரணில்லை தம்பி, என் கண்ணால் பார்த்தேன்.
கனவா நினைவா?
நினைவு போன்ற ஒரு கனவு. ஆனால் நினைத்தாலே மனதுக்கு இதமாக இருக்கிறது. லக்ஷ்மணா, என் அன்பு தம்பியே, நான் சொன்னால் சிரிக்க மாட்டாயே?
சிரிப்புக்கு இடமாகும் விஷயம் எதுவும் தாங்கள் பேச மாட்டீர்களே.
இப்போது அதை உன்னிடம் சொல்லாவிட்டால் என் நெஞ்சே வெடித்துவிடும்.
அண்ணா,
தம்பி, ஒரு ஆசிரமம்.
வனவாச நினைவுகள் இன்னும் உங்கள் இதயத்தில் இருக்கிறது.
இது வனவாசத்தில் நாம் இருந்த குடில் அல்ல. கலைமகள் அருள் நிறைந்த ஒரு தவச்சாலை, கல்விச்சாலை. அங்கே ஒரு முனிவர் ஒரு பெண்ணுக்கும் அவள் 2 குழந்தைகளுக்கும் அவர் கைகளால் உணவு பரிமாறினார்.
அவர்களுக்கு உணவு பரிமாறினால் உங்கள் பசி எப்படி தீரும்?
அதுதான் எனக்கும் புரியவில்லை. அவள்
<laughs> அவள்
சிரிக்காதே லக்ஷ்மணா, அவள் சீதை போல் இருந்தாள். அவள் பக்கத்தில் இருந்த குழந்தைகள்.
யார் குழந்தைகள்?
லக்ஷ்மணா, நீ சீதையை விட்டு வந்த காட்டில்தானே வால்மீகி முனிவரின் ஆசிரமம் இருக்கிறது.
அதற்கும் அண்ணியை நான் விட்டு வந்த இடத்திற்கும் இடையில் வெகு தூரம் இருக்கிறதே.
இது கனவாக இருந்தாலும் என் புண்பட்ட மனதுக்கு ஆறுதலான கனவு. அவள் சீதையாயிருந்தால் உணவு பரிமாறிய முனிவர் வால்மீகியாக இருக்குமோ?
பக்கத்தில் 2 பிள்ளைகள் சாப்பிட்டார்கள், அவர்களுக்கு 5 வயது இருக்கும் என்று சொன்னீர்களே, அப்படி நீங்கள் சொல்வது போல் இருந்தால் அனாதையாக விடப்பட்ட அன்னிக்கு அந்த வால்மீகி முனிவர் அடைக்கலம் கொடுத்தாரா? அந்த 2 குழந்தைகள் அன்னிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளா?
எனக்கு இரட்டை வாழ்க்கை, மக்களுக்காக மன்னர் வாழ்க்கை, என் சீதைக்காக துறவு வாழ்க்கை. நீ புறப்படு லக்ஷ்மணா.
அண்ணா, சாப்பாடு
வேண்டாம், இதை சாப்பிட்டு விட்ட திருப்தி கிடைத்து விட்டது. லக்ஷ்மணா.
அண்ணா. இஷ்வாகு குலத்தினர் ரகுகுல வம்சத்தினர் அமர்ந்து அரசாண்ட சிம்மாசனமே. சகரன் சக்கரவர்த்தி, பகீரதன், மாந்தாதா, சிபி சக்கரவர்த்தி, என் தந்தை தசரத மகா சக்கரவர்த்தி போன்ற பல மாபெரும் மன்னர்கள் அமர்ந்து பல சிறப்புகளுடன் ஆண்ட சிம்மாசனமே. உன்மேல் அமர்ந்துதான் என் அண்ணன் ஸ்ரீராமன் அன்னி சீதாதேவியின் பட்டாபிஷேகமே நடந்தது. ஆனால் என்னவில்லாமோ நடந்து அண்ணன் அமரவே விரும்பாத நிலை ஏற்பட்டு விட்டதே. ஏன்? ஏன்? இதில் அமர வேண்டிய என் அண்ணியை வனாந்தரத்தில் விட்டுவிட்டு வந்தேனே. இப்போது அவர் எப்படி இருக்கிறாரோ, எங்கிருக்கிறாரோ? 5 வருடங்கள் ஆகியும் அண்ணன் அண்ணியையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாரே.
லக்ஷ்மணா, உடனே என்னை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாயாமே.
ஆமாம் அமைச்சரே, நேற்று இரவு அண்ணன் ஏதோ கனவு கண்டாராம்.
கனவா? என்ன கனவு?
நேற்று இரவு அவருக்கான உணவை நான் எடுத்துச் சென்றேன்.
என்ன, உணவை நீ எடுத்துச் சென்றாயா?
ஆமாம் அமைச்சரே, வழக்கமாக மரகதவல்லி அம்மை தான் எடுத்துச் செல்வது. ஆனால் அண்ணன் சிறிதளவு சாப்பிடுவதாக நான் அறிந்தேன். எனவே தான் நான் எடுத்துச் சென்றேன்.
உணவு எடுத்து சென்றாய் சரி, கனவு பற்றி ஏதோ சொன்னாயே.
ஆமாம், உணவெடுத்துச் சென்ற என்னிடம் நான் சாப்பிட்டு விட்டேன், எனக்கு உணவு வேண்டாம் என்றார். எனக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. இப்போதுதானே உணவு கொண்டு வந்தேன், எப்படி சாப்பிட்டிருக்க முடியும் என்று கேட்டேன். அப்போதுதான் அவர் தான் ஒரு கனவு கண்டதாகவும் அந்த கனவில் அண்ணியையும் அவர்கள் குழந்தைகளையும் பார்த்ததாக என்னிடம் கூறினார்.
குழந்தைகளா? என்ன சொல்கிறாய் லக்ஷ்மணா?
ஆம் அமைச்சரே, ஏற்கனவே ஒரு நாள் இரவு திடீரென அண்ணன் சீதை என்று சப்தமிட்டார். நான் சென்று என்னண்ணா என்று கேட்டதற்கு குழந்தைகளை சீத்தை அடித்துவிட்டால் அவர்களுக்கு வலிக்காதா என்று கேட்டார். எனக்கு அப்போது அவர் ஏதோ கனவு கண்டிருப்பார் என்று தோன்றியது. ஆனால் இன்று அவர் ஒரு முனிவர் பரிமாற அண்ணியுடனும் குழந்தைகளுடனும் சாப்பிட்டதாக என்னிடம் கூறினார்.
லக்ஷ்மணா, கனவு மனிதனின் நினைவு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். பிரபு அவர்கள் சதா சர்வ காலமும் அன்னை சீதையைப் பற்றியும் அவருக்கு பிறந்த குழந்தைகளைப் பற்றியும் நினைத்ததால்தான் இந்த கனவு என்று நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம். ஆனால் நான் அண்ணியை விட்டு வந்த இடத்தில்தானே வால்மீகி ஆசிரமம் உள்ளது என்று கேட்டார். ஆனால் வால்மீகி ஆசிரமம் வெகு தூரத்தில் உள்ளது.
வெகு தூரம் என்றால் சென்றிருக்க கூடாதா? நீ விட்டு வந்த இடத்திலேயே இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயமா? அல்லது பிரபுவின் கட்டளையா?
அமைச்சரே, தாங்கள் கூறுவதை பார்த்தால் உண்மையாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. அண்ணி உணவருந்தும்போது அண்ணனின் நினைவாக இருந்திருப்பார். அதனால் அண்ணனுக்கு சாப்பிட்டது போல் ஆகிவிட்டதோ என்னவோ.
இருக்கலாம்.
எனக்கு ஒரு யோசனை. நாம் அண்ணன் அறியா வண்ணம் யாரையாவது அனுப்பி வால்மீகி ஆசிரமத்தில் பார்த்து வர செய்யலாமா?
பிரபுவுக்கு தெரியாமல் இந்த அயோத்தியில் என்ன நடக்கும்? வீணாக ஏதாவது செய்து விபரீதமாக ஆகிவிடப் போகிறது. வேண்டாம் லக்ஷ்மணா, நாமே மற்றவர்களுக்கு முன் உதாரணம் ஆகிவிடக்கூடாது.
பயமாக இருக்கிறது. அதே நேரம் அண்ணனின் கனவுக்கு அர்த்தம் இருக்கிறதா என்று பார்க்க ஆவலாக இருக்கிறது.
அதனிலும் உன் அண்ணியை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறாய்.
இருக்காத அமைச்சர் பெருமானே, அந்த தெய்வத்தை காட்டிலே விட்டு வந்த கொடியவன் நான் அல்லவா?
அது நீயாக செய்த செயல் அல்லவே? பிரபுவின் கட்டளை, செய்தாய். செய்ய புறப்பட்ட போது நீ என்னிடம் பட்ட வேதனையை, புலம்பிய புலம்பலை நான் இன்றளவும் மறக்கவில்லையே.
மறக்கக்கூடிய நாட்களா அது? என் வாழ்க்கையில் 2 தடவை நான் செயலிழந்து நின்றுவிட்டேன். மாரீச மாயவன் பொய்யான குரல் எழுப்ப அண்ணி அதை அண்ணன் குரல் என்று நம்பி என்னை போக சொல்ல, நான் மறுக்க சொல்லக்கூடாத கேட்கக்கூடாத வார்த்தைகளால் துவண்டு போய் நான் அண்ணியை தனியே விட்டு போனேன். அதனால் இலங்கேஸ்வரனால் சிறைப்பிடிக்கப்பட்டு சொல்லொன்னா துயருற்றார் அண்ணா. இப்பொழுது அண்ணனின் ஆணையை மீற முடியாமல் அண்ணியை கானகத்தில் கண்காணாத இடத்தில் விட்டு விட்டு வந்தேன். அதனால் அண்ணன் துயருற்று துடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு விமோசனமாக கானகம் சென்று வால்மீகி ஆசிரமத்தில் அந்நியார் இருக்கிறாரா என்று பார்க்க எனக்கு ஆர்வமாக இருக்கிறது.
இருக்கத்தான் செய்யும் லக்ஷ்மணா. லவணாசுரனுடன் போர் புரிய சத்ருக்கணன் புறப்பட்டு போயிருக்கிறான். வால்மீகியிடம் ஆசி பெற்று போயிருப்பான். அது பிரபுவின் கட்டளை. அப்படி போன சத்ருக்கணன் சீதா பிராட்டியார் அங்கிருந்திருந்தால் தகவல் அனுப்பியிருப்பானே.
ஆம் ஆம், உண்மைதான். அண்ணி அங்கு இருந்திருந்தால் தம்பி சத்ருக்கணன் செய்தி அனுப்பியிருப்பான். ஆக அண்ணியின் நினைவுகள் கனவாக வருகிறது என்பதுதான் உண்மை.
அப்படித்தான் இருக்க வேண்டும். சரி, அப்பொழுது நான் புறப்படலாமா?
சென்று வாருங்கள் அமைச்சரே. அமைச்சர் கூறியது சரியாக இருக்குமோ? இல்லை என்னை குழப்பி விட்டு செல்கிறாரா? ஒன்றுமே புரியவில்லை.
வனதேவி, நீ செய்த பாக்கியம் இந்த ஆசிரமத்தில் யாருமே செய்யவில்லை. குருதேவர் உனக்கும் குழந்தைகளுக்கும் உணவு பரிமாறினாராமே. இந்த ஆசிரமத்தில் இங்கு வரும் விருந்தினர்களுக்கும் குருதேவருக்கும் பணிவிடை செய்தோமே தவிர குருதேவர் யாருக்கும் இப்படி செய்து பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை.
எல்லாம் அந்த பிள்ளைகளின் தந்தை செய்த புண்ணியம்.
இன்னுமா அவர் நினைவு உன்னை விட்டு போகவில்லை?
அப்படி அவர் நினைவு என்னை விட்டு போனால் இங்கே வனதேவி இருக்க மாட்டாள்.
என்னம்மா இப்படி பேசுகிறாய்? உன்னை அவர் தியாகம் செய்துவிட்டார் என்ற வேதனையிலும் உன் மீது இருக்கும் பாசத்திலும் நான் அப்படி பேசிவிட்டேன். தவறாக எடுத்துக்கொள்ளாதே.
யாருக்கும் அவரவர் கருத்தைச் சொல்ல உரிமையுண்டு காத்தியாயினி அம்மை. நேற்று சரிந்து சரிந்து நடந்து வந்தானே லவகுசனின் நண்பன், அந்த பிள்ளையின் தந்தை லவகுசனிடம் கேட்டாராம், உங்கள் உபநயத்துக்கு கூட உங்கள் தந்தை வரவில்லையா என்று. அந்த வேதனையில் குழந்தைகள் சாப்பிடாமல் கூட எழுந்து விட்டார்கள். என் நெஞ்சை வெடித்துவிடும் போல் ஆகிவிட்டதம்மா.
நடராஜனின் தந்தை அப்படி கேட்டிருக்கலாமா?
அவருக்கு நாம் இந்த உண்மையை மூடி வைத்திருப்பது எப்படி தெரியும்? இப்படிப்பட்ட கேள்விகளால் துவண்டு போகும் என் குழந்தைகளுக்கு உண்மை தெரிந்தால்?
அந்த நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த பிஞ்சு உள்ளங்களுக்கு இந்த பேருண்மை தெரிந்துவிடாமல் பாதுகாக்கத்தான் சீதை என்ற உன்னை வனதேவி என்று குருதேவர் அழைக்க வைத்தார். கவலைப்படாதே, நல்ல காலம் வரும்.
பரத்வாஜரே.
குருநாதா,
லவக்குசர்களை அவர்கள் தாயை வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு இங்கே அழைத்து கொண்டு வாருங்கள்.
அப்படியே செய்கிறேன் குருநாதா.
என் செல்வங்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கும் குருதேவருக்கு என் பணிவான வணக்கங்கள்.
வாழ்க வளமுடன் வனதேவி. உன் குழந்தைகளுக்கு இன்று நான் ராமாயண பாடம் துவக்குகிறேன். இவர்கள் என்னிடம் கற்று வெளியுலகில் பாடப்போகும் இந்த ராமாயணம் மிகப்பெரிய திருப்பங்களை உண்டாக்கும். புதிராக இருக்கும் உன் வாழ்விற்கு ஒரு விடை கிடைக்கும். மகளே, உன் வேதனைகளெல்லாம் சாதனைகளாக மாறும். இந்த எளிய வால்மீகியும் இந்த ஏழை குடிலும் இங்கு உள்ள எல்லோரும் உன் பிள்ளைகளாக பெருமையடைவார்கள். உன் கையால் இந்த செல்வங்களை வாழ்த்தி விளக்கை ஏற்றி வையம்மா.
விளக்கே திருவே, வெளிச்சம் தருபவளே, உள்மனதில் ஞானம் ஒளி வீச வேண்டும் அம்மா. ஞான விளக்கேற்றி என் பிள்ளைகளின் ஞானம் ஒளி வீச உன் நல்லருள் வேண்டுகிறேன்.
லவா குசா ஆயக்கலைகள் அத்தனையும் அருளும் தேவி சரஸ்வதியை தியானம் செய்து கொள்ளுங்கள். அமருங்கள்.
லவா குசா, நான் சொல்லும் தேவி சரஸ்வதியின் ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சரஸ்வதி நமஸ்துயாமி.
சரஸ்வதி நமஸ்தியாமி.
வராகே காமரூபிணி.
வராகே காமரூபிணி.
வித்யாரம்பம் கரிஷ்யாமி.
வித்யாரம்பம் கரிஷ்யாமி.
சித்திர் பௌத்தமே சதா புத்திர் பலம்.
சித்திர் பவதுமே சதா முக்திர் பலம்.
இந்த ஏடுகளின் மீது தேவி சரஸ்வதியை தியானித்து புஷ்பத்தை போடுங்கள். போடுங்கள். சொற்கள் நம் எண்ணங்களை வெளிப்படுத்தும். கவிதை நம் இதயத்திற்குள் இருக்கும் தெய்வத்தை காட்டும். நான் இந்த ராமாயணத்தை உரைநடையில் எழுதவில்லை, கவிதைகளாக எழுதியிருக்கிறேன். அந்த அன்புருவமான நாராயணனின் நேர்மையை, தூய்மையை, உயர்வை இந்த உலகம் உணர்வதற்காக எழுதியிருக்கிறேன்.